Hi friends, வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா இறால் தலை வறுவல். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, அதே சமயம் ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இறால் தலை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், பெரிய ஸ்பூன் எடுத்திருக்க மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு சின்ன எலுமிச்சை பழத்தை பாதி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய். இது இறால் வந்து நான் க்ளீன் பண்ணும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் இன்னொரு வாட்டி இந்த தலையை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதோட நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது க்ளீன் பண்ணும்போது மாத்திரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். இது இறாலோட மூக்கு வந்து ஷார்ப்பாக இருக்கும், அது கையில் குத்திக்கும். வாஷ் பண்ணும்போது பார்த்து வாஷ் பண்ணுங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இப்போது நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த உப்பு, காரம், இஞ்சி பூண்டு விழுது, எலுமிச்சப்பழம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. இதுலேயே எலுமிச்சப்பழ சாறையும் சேர்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்ட இந்த அரிசி மாவு மிளகாய் தூளோட நம்ம எடுத்து வச்சிருக்க இறால் தலைகளையும் இதில் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த உப்பு காரம் எல்லாம் இந்த தலையில நல்லா ஊறணும். நீங்கள் இறாலை போட்டுட்டு அது மேலேயே கூட நீங்கள் அரிசி மாவு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, எலுமிச்சப்பழம், இஞ்சி பூண்டு, மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து கூட கலந்து விட்டுக்கலாம். நான் ச எப்போவுமே ஃபஸ்ட்டு கலந்துட்டு அதுக்கு மேலே தான் இந்த மாதிரி இறால் தலையோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோ எதை நம்ம மேரினேட் பண்ண போகிறோமோ அதை நான் போட்டுக்குவேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு டைம் எவ்வளோ நேரம் இருக்கோ, ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே, அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், எவ்வளோ நேரம்னாலும் இதை நல்லா ஊற வச்சு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போது நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை மேரினேட் பண்ணிக்கிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நல்லா எனக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா இது மேரினேட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம ஸ்டவ்வில் ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க இறால் தலைகளை இந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். ஸ்டவ்வை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் மூடி வச்சுடுங்க. இடையில ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் திறந்து பார்த்து கலரி விடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் திறந்து பார்த்துருக்கேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இது நல்லா பொறுமையாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு உங்களுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறதும் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கிறதும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுக்கப்புறம் நீங்கள் மூடி வைக்க வேண்டாம். தேவைப்பட்டால் சுற்றி மறுபடியும் ஒரு ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா இன்னும் கரகரப்பாக வரும். நான் ஒரு ஸ்பூன் மாத்திரம் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ நான் மூடலை, அப்படியே தான் ஓப்பன்லேயே தான் வைக்க போகிறேன். அப்போ நல்லா உங்களுக்கு இன்னும் நல்லா மொறுமொறுன்னு வரும். உங்களுக்கு கேமராவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் நல்லா உங்களுக்கு செவ செவன்னு கலர் இருக்குது. இந்த வியூவில் காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸு பாருங்க, இவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இதை நல்லா கரகரப்பாக வெந்துடும். நம்ம கொஞ்ச நேரம் கழித்து நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நான் மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டவ்வில் மூடாமல் வச்சுருந்தேன். நல்லா கரகரப்பாக முறுமுறுன்ட்டு இறால் தலை வறுவல் தயாராகிடுச்சு. இப்போது இதை நான் வேற ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சுவையான இறால் தலை வறுவல் தயாராகிடுச்சு. ரொம்ப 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 ஈஸிங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் இறால் தலையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தூக்கி போட்டிருப்பீங்க. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இனிமே நீங்கள் இறா தலையை தூக்கி போடவே மாட்டீங்க. இதே மாதிரி செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.